என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை சுமைகள் குவிந்திருக்கின்றன என்பதை நான் நன்றாக அறிவேன். சில சமயம் உனக்கு தோன்றியிருக்கும், நான் பிறந்ததே கடன் சுமைக்காகவா என்று. உன் மனம் பல முறை கேள்வி கேட்டிருக்கும், நான் எவ்வளவு உழைத்தாலும் ஏன் இதை கடக்க முடியவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நினைத்துக்கொள், சுமை எப்போதும் சுமையாகவே இருக்காது. அது ஒரு நாள் தள்ளப்பட்டு வானில் கரைந்து போகும் கருமேகம் போல் மறைந்து விடும். அந்த நாளுக்காகத்தான் உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் சோதிக்கப்பட்டது. சமயபுரம் மாரியம்மன் உனக்காக காத்திருக்கிறாள். அவள் அருள் கண்ணோட்டம் உன் மீது படும் அந்த கணத்தில் உன் பிணைப்பட்ட வாழ்க்கை நிம்மதியை காணும். எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்யச் சொன்னது ஒரு பரிகாரம் மட்டுமல்ல, அது உன் மனதில் புதிதாய் விதைக்கப்படும் நம்பிக்கையின் விதை. வெள்ளிக்கிழமை அவள் வாசலில் நீ எலுமிச்சை வைத்து உன் உள்ளத்தால் பிரார்த்தனை செய்தால், அந்த எலுமிச்சை உன் சுமையை உறிஞ்சி உன் வழியை சுத்தப்படுத்தும். என் பிள்ளையே, உன் கடன் சுமை குறையும் என்று நான் சொன்னால் அது ஒரு வெறும் வார்த்தையல்ல. அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் உண்மையே. நீ வாடியிருக்கும் அந்த இரவு, உன் மனம் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்ட அந்த நிமிடம், அம்மன் உன் கண்ணீரை பார்த்திருக்கிறார். உன் குடும்பத்தினருக்கு போதுமானதை செய்ய முடியாமல் தவித்த உன் இதய வலியை அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் உனக்கு இந்த எளிய வழி காட்டப்பட்டது. நீ எத்தனை நாள்களாக நிதியில் குறைபாடோடு வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஒரு தேவையைச் செய்யும்போது இதை விட முடியுமா என்று நினைத்திருக்கிறாய். நாளை எப்படி சமாளிப்பது என்று திகைத்திருக்கிறாய். ஆனாலும் என் பிள்ளையே, இந்த நாளுக்காகத்தான் நீ தாங்கியிருக்கிறாய். எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்தால் உன் மனதில் புதிதாய் ஒரு தைரியம் பிறக்கும். அந்த தைரியமே உன்னை முன்னேற்றும். என் பிள்ளையே, உலகம் எப்போதும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் உழைப்பை மதிக்கவில்லை. உன் நியாயத்தை யாரும் கேட்கவில்லை. ஆனால் மாரியம்மன் உன்னை புறக்கணிக்க மாட்டாள். உன் குரலை அவள் கேட்பாள். உன் உள்ளத்தின் அலைச்சலை அவள் உணர்வாள். உன் வாழ்க்கையை வளம் நிறைந்ததாக மாற்றுவாள். நினைத்து பாரு, ஒரு எலுமிச்சை வைத்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாறி விடும் என்று சொன்னால் அதில் என்ன தூரம் உனக்கு பெரிதாகத் தோன்றுகிறது? அது கடவுளின் அன்பின் மாபெரும் ரகசியம். சாதாரண விஷயங்களில் கூட அதிசயங்களை மறைத்திருக்கிறார். உன் மனம் தூய்மையுடன் இருந்தால் சிறிய செயலும் மாபெரும் பலனை உனக்கு தரும். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையே குறையாமல் இருக்க வேண்டும் என் தங்கமே. உன் வாயிலிருந்து வரும் பிரார்த்தனை வார்த்தைகள் வெற்றியை உண்டாக்கும். நீ சொல்வாய், அம்மா, என் கடன் சுமையை நீங்களே அகற்றுங்கள். அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். ஏனெனில் அந்த குரல் உன் நெஞ்சிலிருந்து எழுகிறது. அந்த குரலை அவள் தவிர்த்து விட முடியுமா?
என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கை கடினமாக தோன்றலாம். ஆனால் நாளை அது எளிதாகும். இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் நாளை அந்த கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கும். இன்று உன் மனம் சுமையால் வாடுகிறது. ஆனால் நாளை உன் மனம் அமைதியுடன் இருக்கும். அம்மன் அருளால் உன் வருமானம் உயர்ந்து கொண்டே போகும். நீண்ட நாள்களாக தள்ளிப்போன வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் பெயரில் இருந்த குறைகள் அகன்று உன் வாழ்வில் நல்லவர்கள் வந்து சேர்வார்கள். யாரேனும் உன் மீது தீய பார்வை வைத்திருந்தால் அந்த எலுமிச்சை அதை உறிஞ்சி அழித்துவிடும். யாரேனும் உன்னை வஞ்சித்திருந்தால் அவர்களுடைய சக்தி முற்றிலும் குறைந்து விடும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ கடன் என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிக்க வேண்டியதில்லை. அதற்கு பதில் செல்வம் என்ற வார்த்தை உன் வாழ்க்கையை அலங்கரிக்கும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் புன்னகைக்கும். உன் பிள்ளைகள் நல்ல வாழ்வை அடைவார்கள். உன் கணவன் அல்லது மனைவி உன் உழைப்பை மதிப்பார்கள். என் பிள்ளையே, நினைத்துக்கொள், ஒரு சிறிய பரிகாரம், ஒரு நம்பிக்கையோடு சொல்லப்படும் பிரார்த்தனை உன் வாழ்க்கையை நம்ப முடியாத அளவிற்கு உயர்த்திவிடும். உன் பாதையை சுத்தப்படுத்தி உன்னை வளம் நிறைந்தவனாக மாற்றும். உன் இதயத்தில் இருந்த சுமை மறைந்து உன் கைகளில் வளம் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கை இருளில் இருக்காது. உன் வாழ்க்கை ஒளியில் நனைந்து விடும். உன் வழி திறந்து விடும். உன் சுமை குறைந்து விடும். உன் வாழ்க்கையில் உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். நீ உன் மனதில் எத்தனை ஆண்டுகளாக ஆசைப்பட்டாயோ அது எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேறும். என் தங்கமே, உனக்கு என் வாக்கு, உன் கடன் சுமை குறையும். உன் வாழ்க்கை உயர்வு காணும். நீ உன் வாழ்க்கையை பெருமையுடன் வாழ்வாய். உன் பெயரில் நன்மை பரவிக்கொண்டே போகும். உன் உள்ளம் அமைதியுடன் இருக்கும். அம்மன் அருளால் நீ செல்வம், சந்தோஷம், அமைதி ஆகிய மூன்றையும் பெற்றவனாக இருப்பாய். என் பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் உன் நம்பிக்கையே உன் பலம். எலுமிச்சையை வைத்து பிரார்த்தனை செய். உன் இதயத்தை திறந்து கொண்டு, அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல். அதே நிமிடம் உன் வாழ்வில் மாற்றம் ஆரம்பமாகும். அதிசயம் நிகழும். உன் கடன் சுமை குறைந்து விடும். உன் வாழ்க்கை வளமாகும். என் தங்க பிள்ளையே, சமயபுரம் மாரியம்மன் அருகே வெள்ளிக்கிழமை ஒரு எலுமிச்சை வைத்து பிரார்த்தித்தால் உன் கடன் சுமை மறைந்து விடும் என்று சொன்னால் நம்புவாயா? உன் இதயம் நிறைந்த பிரார்த்தனைக்கு அம்மன் காது கொடுக்காமல் இருப்பாளா? உன் வாழ்க்கை எவ்வளவு சிரமங்களும் எவ்வளவு நெருக்கடிகளும் நிறைந்திருந்தாலும் உன் நம்பிக்கையோடு செலுத்தும் அந்த எளிய எலுமிச்சை தான் உன் சுமைகளை சுமக்கும் சக்தியாக மாறும். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் நினைத்து பாரு. சில நாட்களில் மனசு முழுக்க உடைந்து போனது போல தோன்றியிருக்கலாம். இந்த கடன்கள் எப்போதுதான் குறையும் என்று நெஞ்சம் வலித்திருக்கும். உன் உழைப்பால் சம்பாதித்தாலும் அந்த சம்பளம் போதாமலே போய் கடன் பட்டு மனம் நொந்திருக்கும். ஆனாலும் இந்த துன்பம் நிரந்தரம் அல்ல என்று நான் உனக்கு சொல்ல வருகிறேன் என் தங்கமே.
சமயபுரம் மாரியம்மன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் நன்றாக அறிவார். நீ வெள்ளிக்கிழமை அந்த ஆலய வாசலில் ஒரு எலுமிச்சை வைத்துவிட்டு, அம்மா, என் கடன் சுமை தாங்க முடியாத நிலைக்கு வந்துவிட்டது, உன் அருளால் இதை தள்ளி வையுங்கள் என்று பிரார்த்தித்தால் அந்த எளிய செயல் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கொண்டு வரும். ஏனெனில் எலுமிச்சை என்பது சுத்தத்தை குறிக்கும், துன்ப சக்திகளை உறிஞ்சி எடுக்கும் சக்தி கொண்டது. உன் வாழ்க்கையில் எத்தனை பேரின் தீய பார்வை படுத்தாலும், எத்தனை பேரின் வஞ்சகத்தாலும் நீ வலித்தாலும், அம்மன் அருகே வைக்கப்படும் அந்த எலுமிச்சை உன் சுமைகளை உறிஞ்சி உன் வாழ்க்கை பாதையை சுத்தமாக்கும். அது உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு தரும். உன் கடன் சுமை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அம்மன் அருளால் அது சின்ன பனி போல் உருகி மறைந்து போய்விடும். என் தங்க பிள்ளையே, உன் மனத்தில் ஏழ்மையோ கவலையோ வறுமையோ இடம் பெற முடியாது. ஏனெனில் உன் நம்பிக்கையில் அம்மன் நிற்கிறாள். கடன் சுமை குறையும் என்று நீ நம்பினால் அது குறையாமல் இருக்க முடியுமா? நீ யாருக்கும் சொல்லாமல் கண்ணீர் விட்ட நாட்கள் அனைத்தையும் அம்மன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த கண்ணீருக்கு பதில் தரும் நாள் வந்துவிட்டது. ஒரு எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்வது ஒரு குறியீடுதான். உண்மையில் அதில் அம்மன் அருள் கலக்கிறது. நீ உன் மனதில் வைத்திருக்கும் அந்த சுமையை களைந்து விடும் சக்தி உன் பிரார்த்தனைக்கும் உன் நம்பிக்கைக்கும் உட்பட்டது. அம்மன் அந்த நம்பிக்கையை ஆசீர்வதிக்காமல் இருப்பாளா? நாள்தோறும் நீ உழைத்தாலும் எதுவும் கையிலே மிச்சமாக வைக்க முடியாமல் கடன் சுமை அதிகரித்து கொண்டே போகும் போல தோன்றியிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு சிறிய பரிகாரம் உன் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கும். நம்பிக்கையுடன் நான் செய்கிறேன் என்று உன் இதயத்தில் சொல்லி வைத்து எலுமிச்சை வைத்து பிரார்த்தித்துவிட்டால் அது உன் வாழ்வின் இருளை ஒளியாக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடம்தான். அந்த பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகு அம்மன் உனக்கு ஒரு பரிசை தருவார். அந்த பரிசு தான் நிம்மதியான வாழ்க்கை. நீ எவ்வளவு நாட்களாக மனம் அழுத்தத்தில் இருந்தாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை இரவுகள் தூங்காமல் எண்ணி எண்ணி உன் மனம் கலங்கியது என்று தெரியும். ஆனால் இனிமேல் அந்த கணக்குகள் உன்னை வதைக்காது. உன் வாழ்க்கையில் எண்கள் மாறப்போகின்றன. கடன் என்று இருந்த இடத்தில் செல்வம் என்று எழுதப்படும் நாள் நெருங்கிவிட்டது. அம்மன் அருளால் உனக்கு வரும் வருமானம் அதிகரிக்கும். நீ உழைத்த வேலைக்கு உரிய மதிப்பு கிடைக்கும். பணம் கையில் வந்து சேரும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் பெயருக்கு மீண்டும் ஒரு கண்ணியமும் பெருமையும் வந்து சேரும். நீ ஒரு நாள் சொல்வாய், இந்த கடன்கள் என்னை கட்டி போட்டிருந்தது, ஆனால் அம்மன் அருளால் இன்று நான் சுதந்திரமாகி விட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் சந்தேகம் வந்தால் கூட நினைத்துக்கொள், அம்மன் என்னை விட்டுவிட மாட்டாள்.
கடன் சுமை குறையும், வாழ்க்கை வளம் பெருகும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய், உன் வாழ்க்கை நாளை முதல் மாறத் தொடங்கும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், நீ வெள்ளிக்கிழமை அந்த எலுமிச்சையை வைத்து பிரார்த்தித்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் சுமை குறையும். அதை நீ உன் கண்களால் காண்பாய். உன் இதயம் சுமையற்றதாக மாறும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். ஏனெனில் அந்த சிரிப்பே அம்மனின் அருள். என் தங்கமே, நம்பிக்கையோடு இரு. உன் கடன் சுமை உன் வாழ்க்கையை வாட்டினாலும் அது நிரந்தரமில்லை. சமயபுரம் மாரியம்மன் உன் பக்கமே நிற்கிறாள். உன் கண்ணீரை துடைக்கவும், உன் சுமையை அகற்றவும், உன் வாழ்க்கையை வளமாக்கவும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்பிக்கையுடன் பிரார்த்தனை. அதுவே உன் வாழ்க்கையை உயர்த்தும். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் உழைத்து உன் வாழ்க்கையை முன்னேற்ற நினைக்கிறாய். ஆனால் உன் மனதை நொறுக்கி விடுவது அந்த கடன் சுமைதான். நீ பணம் சம்பாதிக்கிறாய், ஆனால் அதே பணம் வட்டி வட்டியாக கடனாளிகளின் கையில் போகிறது. உனக்கு உன் உழைப்பின் பலனை அனுபவிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் உன்னை உள்மனத்தில் உடைத்துவிட்டது. ஆனாலும் என் பிள்ளையே, இன்று உனக்கு நான் சொல்லப்போவது உன் வாழ்க்கையின் மிக பெரிய திருப்பமாக மாறப்போகிறது. சமயபுரம் மாரியம்மன் அருள் உன்னிடம் விழும் போது அந்த கடன் சுமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவள் கையில் அது மிகச் சிறியதாக மாறிவிடும். நீ ஒரு எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த எலுமிச்சை உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி பெறும். உன் வலிகளை, உன் சுமைகளை, உன் மனக்கசப்பை அந்த எலுமிச்சை உறிஞ்சி உன் வழியை சுத்தமாக்கும். நீ நினைப்பாய், இப்படி எளிதாக நடக்குமா என்று. ஆனால் என் தங்கமே, கடவுளின் கருணை எப்போதுமே எளிமையில்தான் வெளிப்படும். பெரிய யாகம், பெரிய செலவு, பெரிய சடங்கு அவசியமில்லை. உன் மனம் தூய்மையுடன், நம்பிக்கையுடன் இருந்தால் போதும். ஒரு சிறிய பரிகாரம் கூட மாபெரும் பலனை தரும். என் பிள்ளையே, நீ ஒருமுறை மனம் திறந்து அம்மன் அருளை பெற்றுவிட்டால் இனி உன் வாழ்க்கையில் கடன் என்ற வார்த்தை மறைந்து போகும். உன் வாழ்க்கையில் செல்வம், சுபீட்சம், அமைதி என்ற வார்த்தைகள் மட்டும் ஒலிக்கும். உன் வீட்டில் சந்தோஷ குரல்கள் ஒலிக்கும். உன் பிள்ளைகளின் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் கணவன் அல்லது மனைவி உன்னை பெருமையுடன் பார்ப்பார்கள். உன் குடும்பம் முழுவதும் உன்னால் பெருமைப்படும். நீ எத்தனை முறை உன் உள்ளத்தில் நொந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் உழைப்பு போதவில்லையா? ஏன் என்னை மட்டும் சோதிக்கிறார்கள் என்று உன் மனம் துயரம் கொண்டிருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு நான் சொல்லப்போகிறேன், இவை எல்லாம் உன்னை சோதித்த காலம்தான். அந்த சோதனை காலம் முடிந்து இப்போது உனக்கு நிம்மதி வரப்போகிறது. அம்மன் வாசலில் நீ எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்யும் போது உன் இதயத்தில் இருந்த சுமை அகலும்.
உன் கண்களில் கண்ணீர் இருந்தால் கூட அது மகிழ்ச்சி கண்ணீராக மாறும். உன் மனம் நிம்மதி அடையும். உன் ஆன்மா புது ஆற்றலை பெறும். உன் வாழ்க்கையில் பல தடைகள் இருந்துள்ளன. சிலர் உன்னை குறைத்து மதித்துள்ளனர். சிலர் உன் உழைப்பை கேள்விக்குட்படுத்தியுள்ளனர். ஆனால் இனி அவைகள் ஒன்றும் உன் வாழ்க்கையில் தாக்கம் செய்ய முடியாது. ஏனெனில் உன் பக்கத்தில் அம்மன் இருக்கிறாள். உன் மீது அவள் அருள் விழுந்துவிட்டால் எந்த தீய பார்வையும் உன்னை தாக்காது. எந்த குறையும் உன் வாழ்க்கையை தடுத்துவிடாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் இனிமேல் ஒளியோடு மட்டுமே நிறைந்து காணப்படும். உன் மனதில் எத்தனை வருடமாக ஆசைகள் குவிந்திருக்கிறதோ அவை நிறைவேறும். நீ ஆசைப்படும் வீடு, நீ ஆசைப்படும் வாகனம், நீ ஆசைப்படும் நிலை, அவை அனைத்தும் உன் கையில் வரும். இப்பொழுது உனக்கு தேவைப்படும் ஒன்று மட்டும்தான் நம்பிக்கை. நீ எவ்வளவு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்கிறாயோ அவ்வளவு விரைவில் உன் வாழ்க்கை உயர்வு காணும். உன் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை வளமாக்கும் திறவுகோல். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நாளை இருந்து மாற்றம் ஆரம்பமாகும். இன்று நீ சுமையோடு இருப்பாய், நாளை நீ சுமையின்றி இருப்பாய். இன்று உன் கண்கள் கண்ணீரோடு இருப்பாய், நாளை உன் கண்கள் மகிழ்ச்சியோடு பிரகாசிக்கும். இன்று உன் மனம் குழப்பத்தோடு இருப்பாய், நாளை உன் மனம் அமைதியோடு இருக்கும். அம்மன் அருள் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்யும். உன் கடன் சுமை தள்ளி வைக்கப்படும். உன் உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் முயற்சிகள் வெற்றியை தரும். உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய நல்ல மாற்றம் ஏற்படும். என் பிள்ளையே, இனிமேல் நீ மனம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. நீ தலையை உயர்த்தி கொண்டு நடந்து கொள். உன் பக்கம் அம்மன் இருக்கிறாள். அவள் உன்னை கைவிடமாட்டாள். உன்னை விட்டுவிடமாட்டாள். உன்னை வளம் நிறைந்தவனாக மாற்றுவாள். நீ உன் மனதில் வைத்துக்கொள், நான் கடன் சுமையோடு பிறந்தவன் அல்ல. நான் செல்வ வளத்தோடு வாழ பிறந்தவன் என்று. அந்த எண்ணமே உன் வாழ்க்கையை முன்னேற்றும். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்த்தும். என் தங்கமே, உன் பாதை சுத்தமாக்கப்பட்டுள்ளது. உன் மனம் வலிமையடைந்துவிட்டது. உன் வாழ்க்கை ஒளியோடு நிறைந்து விடும். உன் கைகளில் இருந்த வெறுமை நிரம்பிவிடும். உன் வீட்டில் நிம்மதி நிலைக்கும். உன் வாழ்க்கையில் வளம் வந்து சேரும். அம்மன் அருளால் உன் பெயரில் இருக்கும் குறைகள் அனைத்தும் நீங்கும். உன் வாழ்க்கையில் சுபீட்சம் வந்து சேரும். உன் உழைப்புக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். உன் மனம் ஆனந்தத்தில் மலரும். உன் ஆன்மா அமைதியில் நனையும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி புதிய பாதையில் பயணிக்கும். அந்த பாதை உன்னை சந்தோஷம், செல்வம், அமைதி நிறைந்த வாழ்வுக்கு அழைத்து செல்லும். அந்த வாழ்க்கையே உனக்குரியது. அதற்காகத்தான் உன்னை அம்மன் இவ்வளவு நாள் காத்திருக்கச் செய்தார். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கை நிம்மதியுடன் வளம் நிறைந்ததாக இருக்கும். உன் பெயர் உயர்ந்து காணப்படும். உன் பிள்ளைகள் பெருமையுடன் வளரும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் வாழும். உன் வாழ்க்கை ஒளியால் பிரகாசிக்கும். உன் மனம் எப்போதும் அமைதியுடன் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதும் இன்று வரை சுமையோடு தான் இருந்தது என்று உன் உள்ளம் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
நான் எவ்வளவு உழைத்தாலும் எதற்காகவே இந்த கடன் சுமை என்னை விட்டு விடுவதில்லை என்று பல முறை நீ உன் மனதுக்குள் கேள்வி கேட்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் உழைப்பு வீணாகாது, உன் கண்ணீர் தரையில் விழுந்து அழியாது. உன் இதயத்தில் ஏற்பட்ட காயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக அன்னையர் உன்னோடு இருக்கிறாள், சமயபுரம் மாரியம்மன். அவளது வாசலில் நீ எளிய மனதுடன் சென்று வெள்ளிக்கிழமை அன்று ஒரு எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த எலுமிச்சை உன் வாழ்க்கையை மாற்றும் கருவியாக மாறிவிடும். எலுமிச்சை சாதாரண பழமல்ல, அது ஒரு சக்தியை சுருங்க வைத்து உறிஞ்சி உன் வாழ்க்கையிலிருந்த தீமையை அகற்றும் புனித கருவி. நீ உன் மனதில் இருந்த கண்ணீரையும் சுமையையும் வருத்தத்தையும் அனைத்தையும் அதில் செலுத்தி பிரார்த்தனை செய்தால் அந்த எலுமிச்சை உன் துயரத்தை எடுத்துக்கொண்டு உன்னை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். என் பிள்ளையே, உன் கடன் சுமை என்னும் பாறை உன் மார்பின் மீது பல வருடங்களாக அமர்ந்து கொண்டிருந்தது. அந்த பாறையை உன் தனி வலிமையால் தூக்க முடியவில்லை. ஆனால் அம்மன் கைகள் தொடும்போது அந்த பாறை காற்றில் கரைந்து போவது போல விலகிவிடும். உன் வாழ்க்கை மீண்டும் நிம்மதியோடு சுவாசிக்கத் தொடங்கும். உன் குடும்பத்தினர் உன்னை பார்த்து பல முறை கவலையடைந்துள்ளனர். உன் பிள்ளைகள் என் அப்பா என் அம்மா எப்போதும் சிரித்து கொண்டே இருக்கணும் என்று உள்ளத்தில் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் நீ அவர்கள் முன்னால் சிரிக்கும்போது கூட உன் உள்ளம் வலியில் அழுகிறது. என் தங்க பிள்ளையே, இனிமேல் அந்த நாட்கள் நீங்கும். உன் பிள்ளைகள் உன்னோடு மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். உன் முகத்தில் உண்மையான புன்னகை மலரும். எனக்கு தெரியும், பல நேரங்களில் நீ உன் வாழ்க்கையை ஒதுக்கி விட்டு விட வேண்டும் என்ற மனநிலைக்கே சென்றிருக்கிறாய். நான் இன்னும் எத்தனை நாள் இப்படியே வாழ்வது என்று உன் இதயம் துடித்திருக்கிறது. ஆனால் நினைத்துக்கொள் என் பிள்ளையே, ஒவ்வொரு இரவும் காலையோடு முடிகிறது. இருட்டு எத்தனை அடர்ந்தாலும் காலை வெளிச்சம் வந்தே தீரும். அதுபோல உன் வாழ்க்கையின் இருட்டும் மறைந்து விடும். சமயபுரம் மாரியம்மன் உன் சுமையை மட்டும் குறைப்பதில்லை, உன் வருமானத்தையும் உயர்த்துவாள். உன் முயற்சிகள் பலன் தரும். நீ வைத்திருக்கும் சிறிய தொழிலோ வேலைவாய்ப்போ வியாபாரமோ அவை அனைத்திலும் திடீர் முன்னேற்றம் உண்டாகும். நீ நினைத்தே பார்க்காத வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையை சிறைப்பிடித்திருந்த கடன் உன்னை விட்டு விலகும் போது உனக்கு ஒரு புதிதாய் பிறந்த உணர்வு வரும். நான் இனி சுமையின்றி வாழ்கிறேன் என்ற மகிழ்ச்சியில் உன் கண்களில் கண்ணீர் கூட வரும். ஆனால் அந்த கண்ணீர் இனி துயரத்தின் கண்ணீர் அல்ல, அது நன்றியின் கண்ணீர். என் தங்கமே, உன் மீது வைத்திருந்த குற்றச்சாட்டுகளும் குறைத்து மதிப்பீடுகளும் அனைத்தும் தகர்ந்து போகும். உன்னை இழிவாக பார்த்தவர்கள் நாளை உன்னிடம் வந்து உன் நிலை உயர்ந்தது, உன் வாழ்க்கை மாறிவிட்டது என்று சொல்லுவார்கள்.
அவர்கள் உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். உன்னை வஞ்சித்தவர்கள் எல்லாம் தங்கள் பிழையை உணர்ந்து பின்வாங்குவார்கள். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை ஆண்டுகளாக மனமுடைந்து இருந்தாலும் இப்போது உன் உள்ளம் முழுவதும் வலிமையுடன் நிறைந்து விடும். உன் பிரார்த்தனைகள் கைவிடப்படவில்லை என்று உணர்வாய். உன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும், உன் விட்ட ஒவ்வொரு கண்ணீரும், உன் மனதில் இருந்த ஒவ்வொரு நம்பிக்கையும் அனைத்தையும் மாரியம்மன் கேட்டிருக்கிறார். அதற்காகத்தான் இப்போது அவள் உனக்கு இந்த எளிய பரிகாரத்தை தந்திருக்கிறார். உன் கடன் சுமை அகன்றதும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் சீராக ஆரம்பமாகும். உன் உடல் நலனும் மேம்படும். உன் மனதில் இருந்த பயமும் குறையும். உன் வீட்டில் சண்டைகள் குறையும். உன் குடும்பத்தில் அன்பு பெருகும். உன் பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். உன் கணவன் அல்லது மனைவியின் ஆதரவு அதிகரிக்கும். உன் பெயரில் இருந்த குறைகள் அனைத்தும் நீங்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை செல்வம், அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக மாற்ற வேண்டியதுதான் உன் விதி. கடன் சுமை உன் வாழ்க்கையை நிரந்தரமாக கட்டிவைத்து விடுவதற்காக இல்லை. அது ஒரு சோதனை காலம் மட்டுமே. அந்தச் சோதனை காலம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை வளர்ச்சி, வளம், வெற்றி எனும் ஒளியில் நனையும். நீ எலுமிச்சை வைத்து பிரார்த்தனை செய்யும் போது மனத்தில் சொல்லிக்கொள், அம்மா, என் வாழ்க்கையை சுமையின்றி ஆக்குங்கள். என் வீட்டில் செல்வ வளத்தை வரவழைக்குங்கள். என் உழைப்புக்கு பலனை தருங்கள் என்று. அந்த சொற்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உன் எதிர்காலத்தை உருவாக்கும் விதைகள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனிமேல் சிறப்பாகி விடும். உன் பாதை சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. உன் சுமை தள்ளிவிடப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறிவிட்டது. இனி உன் மனம் எப்போதும் அமைதியுடன் இருக்கும். உன் பெயரில் நல்ல செய்திகளே ஒலிக்கும். உன் உழைப்புக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உன் பிள்ளைகள் சந்தோஷத்தில் வாழ்வார்கள். உன் குடும்பம் பெருமையுடன் இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழிக்க யாரும் முடியாது. உன் பாதையை மறைக்க யாரும் முடியாது. உன்னை வஞ்சிக்க யாரும் முடியாது. உன் மீது அம்மன் அருள் விழுந்துவிட்டால் உன் வாழ்க்கையை நிறுத்த முடியாது. நீ செல்வம், சந்தோஷம், அமைதி எனும் மூன்றையும் பெற்றவனாக வாழ்வாய். உன் பெயர் உயர்ந்த பெயராகும். உன் வாழ்க்கை பிறருக்கு பொறாமையாகும். என் தங்கமே, உனக்கு என் வாக்கு, உன் கடன் சுமை மறைந்து விடும். உன் உழைப்புக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். உன் வாழ்க்கை நிம்மதி நிறைந்ததாக மாறும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் வாழும். உன் எதிர்காலம் ஒளியோடு பிரகாசிக்கும். உன் ஆன்மா அமைதியுடன் மலரும்.